வெற்றி வெற்றி எடப்பாடி மாபெரும் வெற்றி, அதிர்ச்சியில் சசிகலா தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். நீ எப்படி பொதுச் செயலராக இருக்கலாம்? எனக்கு பின்பாக அதிமுகவிலே இணைந்தவன், எனக்கு பின்பாக பதவிகளுக்கு வந்தவர், எப்படி நீ எப்படி அதிமுகவிலே பொதுச் செயலராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் நிறைய நபர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது வழக்குகளை தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அந்த அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நபர்களுக்கு அதிமுக வெற்றி பெறுகிறதோ தோல்வி வருகிறதோ அடுத்த கட்ட பிரச்சனை, எடப்பாடியை தோற்கடிக்க வேண்டும். இப்ப டிடிவி தினகரனை எடுத்துக்கள், ஓபிஎஸ் ஆகட்டும், அதே போல சசிகலா ஆகட்டும், இந்த மூன்று நபர்களுக்குமே எடப்பாடியை தோற்கடிக்க வேண்டும் என்ற லட்சியம் தான் இருக்கிறதே தவிர அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற லட்சியம் என்பது கிடையாது. எடப்பாடியை தோற்கடித்து விட்டால் அதிமுகவுடைய தலைமையை கைப்பற்றி விடலாம். அதிமுகவுடைய தலைமையை கைப்பற்றினால் மட்டும்தான் அதிமுகவை வெற்றி பெற வைக்க முடியும் என அனைவரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் படை என்பது இருக்கிறது. அதுவே எடப்பாடிக்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக தன்னுடைய வாழ்க்கையை அதிமுகவிலே அரசியலிலே தொடங்கி இன்று உச்சகட்ட பதவியான பொதுச் செயலாளர் பதவியிலே அமர்ந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அனைவரின் மீதும் பல்வேறு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமியும் விதிவிலக்கு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் திடீரென மனமாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்த பின்பு புதிய கட்சி எதுவும் கிடையாது என அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் என்டிஏ கூட்டணி பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடப் போகிறாராம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 தொகுதிகளை நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு பாஜக கொடுப்பதற்குரிய ஒப்பந்தமும் போடப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்ப நல்லா கவனிச்சுக்கங்க, சசிகலா அம்மையார் டிடி யாரால் வெளியேற்றப்பட்டார்கள்? எடப்பாடியால் வெளியேற்றப்பட்டார்களா? அப்படி எடப்பாடி பழனிசாமியால் வெளியேற்றப்பட்டதற்குரிய பின்புலத்திலே இருந்த நபர் யார்? ஓபிஎஸ் அவர்கள். அந்த நேரத்திலே தர்மயுத்தம் என்பது நடத்தப்பட்டது. தர்மயுத்தத்திலே மிகப்பெரிய வெற்றியை கண்டார் ஓபிஎஸ் அவர்கள். அதன் பின்புதான் சசிகலா அம்மையார் சிறைச்சாலைக்கு போறாங்க. அந்த நேரத்தில் தான் டிடிவி தினகரனும் சசிகலாவும் அதிமுக வந்து வெளியேற்றப்படுறாங்க. அப்பொழுது ஓபிஎஸ் உடைய தூண்டுதல் என்பது அதிகமாகவே இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்ப சசிகலா டிடி தினகரனை வெளியேற்றதில் பகுதி பங்கு ஓபிஎஸ்க்கும் இருந்தது அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. 2021 ஓபிஎஸும் அதிமுகவிலே தான் இருந்தார். ஏன் அதிமுக தோல்வியை தழுவியது? 2026 அதிமுக ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெறும் சொல்கிறார்களே, 2021 ஓபிஎஸ் அதிமுகவிலே தானே இருந்தார் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பதிலும் கிடையாது. இப்படி ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா, டிடி அனைவருமே சேர்ந்து அடுத்தடுத்து வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இருந்த போதிலுமே வெற்றி என்பது எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே வெற்றி 2026 சட்டமன்ற தேர்தலிலும் மாபெரும் வெற்றியாக அதிமுகவிற்கு அமைய போகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.